ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் எதிர்பார்ப்பும் லாபமாக கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள். அன்பர்களே, பொதுவாக ராசிநாதன் சுப இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது சுப கிரகங்கள் நமது ராசியை பார்த்தாலும் இணைந்திருந்தாலும் யோக பலன்கள் கிடைக்கும். அதன்படி இந்த ஆடி மாதத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவானும், நான்காம் இடத்தில் ராகு பகவானும், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானோடு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அவரோடு புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாத இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, இந்த மாதத்தில் யோக கிரகங்களாகிய ராசிநாதன் உட்பட அனைத்து கிரகம் உங்களுக்கு மறைந்து அமர்ந்திருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு சாதகமான நிலைகள் அல்ல. அதனால் இறைபலத்தால் இந்த மாதத்தை சுபமான மாத மாதமாக மாற்ற அவரவருடைய கையில் தான் இருக்கின்றது. பொதுவாக உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். அவரோடு செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அப்போ ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம், கடன் நோய் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இந்த மாதத்தில் கைகோர்த்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் பூர்வ புண்ணியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் மிகப்பெரிய யோகாதிபதி, அவர் அமர்ந்திருப்பது குரு பகவான். அதனால வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனையிலிருந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகளை வந்து குறைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெரிய அளவு பாதிப்புகளிலிருந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தேவையற்ற விஷயங்களில் தலையிடுதலை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்து ராஜகிரகமாகிய சூரிய பகவான் அட்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கின்றார். ஆறாம் இடத்ததிபதி சுக்கிரன் அட்டமத்தில் மறைந்திருக்கின்றார். அதனால் இந்த மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்தனால சுபபலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைஞ்சி போயிருச்சு. ஏன்னா பாக்யாதிபதி மறைந்து விட்டார், அஞ்சாம் இடத்ததிபதி வந்து மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் சுபபலங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவு நிற்குது. இருந்த போதிலும் பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தனாதிபதி வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையான செலவுகளை தேவையானவற்றிற்கு மட்டும் செலவழித்தால் பலன்கள் உண்டு.
கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. வீண் ஆடம்பரம் வேண்டாம். தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்த்தல் நலம் தரும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகினால் அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே நேரத்தில் பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். அதனால் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல வியாபாரங்கள் நிறைய நடக்கும். அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவுக்கு ஆடி மாதத்தில் தள்ளுபடி வியாபாரங்கள் நிறைய நடக்கும். அதனால் ஆடி ஆடி தள்ளுபடினால வியாபாரங்கள் செழித்து வழங்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வியாபாரம் நன்றாக நடந்தால் தொழில் நன்றாக இருக்கும். அல்லது தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக சுக்கிர பகவான் இந்த ஆடி மாதத்தில் பதினாறாம் தேதியிலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அதனால் அந்த ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு, அது ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வேலைப்பளு அதிகரிக்கும். தேவையற்ற சில செய்கைகளினால் அவச்சொல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடியவர்கள் அல்லது உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்கள் இவர்களால் உங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாண்டானங்களே நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ராசிநாதன் குருமங்கள யோகம் பெறுகிறார். அதுதான் முதல் சிறப்பான விஷயம். அதனால் மங்கள பாக்கியங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுப முகூர்த்தத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல சுப செய்திகள் கிடைக்கும். இந்த கடன் கட்டுற கடன், இந்த இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் வந்து சரியான நேரத்தில் மறக்காமல் கட்டிடுங்க. கடன் வாங்கி இந்த வட்டம் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது அடுத்த மாதத்தில் நீங்கள் நல்லபடியாக சமாளிக்கலாம். இந்த மாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமாக கையாண்டீர்களால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உடல்நிலைகளும் மனநிலைகளும் சற்று கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற உணவுகளை அல்லது அலைச்சல்கள் இவைகளெல்லாம் தவிர்த்தீங்கன்னா நல்லது தரும். தேவையற்ற உணவுகளை உட்கொண்டீங்கன்னால் அதில் பிரச்சனை பிறகு வாய்ப்பு உண்டு. அலைச்சல் முக்கியமாக அலைய வேண்டியது அப்படின்னா மட்டும் அதை பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற அந்த பயணங்களை எல்லாம் தவிர்த்து கொள்வதால் நலம் தரும். உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். அதே நேரத்தில் சற்று பலகீனப்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அந்நிய நபர்களால் சில குறுக்கீடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையற்ற உடல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிலேயும் குறிப்பாக இந்த முதுகு தண்டுவடம் பாதிக்கிறதுக்கும் நரம்பு சார்ந்த விஷயங்கள் சற்று பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உடல் நலனில் மனநலனில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் எதிர்பார்ப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்ப்புகளை சரியான நேரத்தில் நீங்கள் கரெக்டாக பூர்த்தி பண்ணினீங்கன்னா சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
சுபமங்கள யோகங்களை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதையும் கூடுமானவரை அடுத்த மாதம் அதை வச்சுட்டிங்கன்னா இன்னும் பலன்கள் நிறைய கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் விசேஷம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் மூன்றாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதியில் பிரதோஷ தினங்கள் வருகிறது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாதத்தில் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் ஆடி பௌர்ணமி வருகிறது. இந்த ஆடி மாதத்தில் எட்டு சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. இந்த சுபமுகூர்த்த நாட்களை பயன்படுத்திக்கங்க, நல்ல யோகம் கொடுக்கும். எல்லா வளங்களும் பெறுகிறதுக்கான வாய்ப்பு பெற்ற ஆடி பதினெட்டாம் பேருக்கு இந்த மாதத்தில் தான் வருகிறது. எல்லா வளங்களும் நலன்களோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவற்றெல்லாம் முக்கியமான விஷயம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அது ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி வருகிறது. அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை திதி தர்ப்பண வழிபாடு செஞ்சு வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைபலமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் கிடைச்சினாலே நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஆடி வெள்ளியில் அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள், பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி பூரம் வருகிறது. தாய் ஆண்டாளம்மா அவதரித்த தினம். இந்த நாளில் ஆண்டாளம்மா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சற்று நிதானமாக கடந்து சென்றீர்களால் லாபங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.